நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.
ஹாய் மக்களே, நம்ம 7C ஃபேர்வெல்ல நம்ம 7C ஜாம்பவான்கள் எல்லாரையுமே நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல ஒரு மிக முக்கியமான ஜாம்பவானை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அது வேற யாருமே இல்லை, நம்ம கேடி Kaby தான். Hi Kaby.
Hi.
சரி, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து Water Tank, Tappasu இந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க. அது என்ன உனக்கு மட்டும் Kaby?
என் பேர் கேப்ரியலா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை செல்லமாக ஷார்ட்டாக கேபின்னு கூடுவாங்க.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலா தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை.
Very good. சரி, இந்த 7C ஆடிஷனுக்குள்ள நீ எப்படி வந்த, அந்த விஷயத்தை பத்தி சொல்லு.
7Cக்கு முன்னாடி எனக்கு 3 படத்துலேருந்து ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸ்ருத்தியாசனோட தங்கச்சியா, அதில் ஊமியா நடித்தேன்.
பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த படத்தை பற்றி தான் எனக்கு 7Cயில் சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ ஆடிஷனில் ஒரு 50 பீப்புள் வந்தாங்க. அதில் நாங்கள் ஒரு 10 பேர் பழகி நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் Star Vijay ஒரு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணாங்க.
ஏய் இருப்பா, ஆளுக்காளு ஒர்க் ஷாப் ஒர்க் ஷாப்ன்றீங்க, அந்த ஒர்க் ஷாப்ல அப்படி என்னதான்ப்பா கத்து கொடுத்தாங்க?
பண்ற எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக் இல்ல? நான் ஒரு ஒர்க் ஒன்று பண்றேன், லாஜிக் ஒரு காரணம் இல்லாம பண்ண முடியுமா? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் நான் பண்றதுக்கு. அப்புறம் வந்து அது நீட்டா இருக்கணும். இஷ்டத்துக்கு கை காலை ஆட்டிட்டு பேச முடியாது. கைய காலை ஆட்டிட்டு பேசுறதுனாலும் அதுக்கு ஒரு ரிதம் இருக்கு, ஏன் பண்றேன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அதோட தான் பண்ணி ஆகணும்.
இது வந்து ஒரு 3 நாள் work shop Star Vijay conduct பண்ணாங்க. இந்த ஒர்க் ஷாப்பில் ஆக்சுவலாக எங்களுக்கு எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. எப்படி கோவமா துக்கமா இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க. ஸோ எங்கள் ஷூட்டிங் வந்து லைக் மண்டே டு ஃப்ரைடே நாங்கள் நார்மல் ஸ்கூல் போவோம். சாட்டர்டே அண்ட் சண்டே நாங்கள் 7C போவோம்.
சும்மா சும்மா போய் மண்டே டு ஃப்ரைடே வந்து நீங்க 7C shoot, Saturday Sunday வீட்டுல சாப்பிட்டு தூங்குறது.
நிஜமாதான்.
எங்க ஸ்கூலுக்கு போயிருக்கீங்க?
இல்லை, அதெல்லாம் நாங்கள் போவோம். அதான் என் அப்பா டெய்லி எனக்கு கிண்டல் பண்ணுவார், ஒரு ஃபுல் இயர், ஒரு ஃபுல் 365 டேஸ் ஸ்கூல் போயினே இருன்னு. ஸோ அதனால இந்த 7Cனால எங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஆக்டிங் கிடச்சிது. அண்ட் ப்ளஸ் டப்பிங் நாங்கள் தான் பண்ணுவோம், எங்களோட ஓன் வாய்ஸ் தான். ஸோ இப்போ நாங்கள் டப்பிங்கும் கற்றுக்கிட்டோம் அண்ட் எப்படி ஆக்ட் பண்ணணும்னு கற்றுக்கிட்டோம்.
நீ எந்திரிமா. He says I am fine. இதை இன்டைரக்ட் ஸ்பீச்ல சொல்லு. சரி, ஓகே. இன்னொன்னு கேட்கிறேன். Father says that will come late in the evening. இதை டைரக்ட் ஸ்பீச்சா மாத்தி சொல்லு பாப்போம். சரி, இங்கிலீஷ் வேண்டாம். உங்க ஸ்டாலின் சார் சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். அணு என்றால் என்ன?
சார் கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல.
ஓகே, உட்காருமா.
Sorry sir.
Stalin நீங்க உங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஹெச்எம் ரூமுக்கு வாங்க.
Sir. Okay sir.
Thank you students. Bye.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம Kaby பக்கத்தில் வந்து யார் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேபியோட ஸ்கூல் மிஸ் உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம 7Cல வந்து கேபியோட டீச்சர்ஸ் எல்லார பற்றியும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவங்க தான் கேபியோட ரியல் ஸ்கூல் Teacher.
இவங்க பேர் ஹேம்லதா. இவங்க தான் எங்களோட லாஸ்ட் இயர் கிளாஸ் Teacher. ஸ்கூலுக்கே ஃபேவரட்டான டீச்சர்னு சொல்லலாம். ஆனால் டீச்சர்ன்றதை விட எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி என்ன வேணால் ஷேர் பண்ணலாம். ஸோ எங்களுக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எங்களை சேர்த்துல விட்டுருக்காங்க. ஸோ அதனால இவங்க தான் எங்களோட ஃபேவரட் Teacher.
அண்ட் மேம், இப்போ வந்து ஒரு முக்கியமான கேள்வி, நம்ம கேபியோட ரேங்க், கிரேட் அதை பற்றிலாம் கேட்டே ஆகணும். ஸோ அதை பற்றி சொல்லுங்களேன்.
எங்களது வந்து ஒரு CBSE school, so continuous comprehensive evaluation to கண்டினியூஸாக from day one what they learn only. So this is actually ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ்ங்கிறதால ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருக்கும், ஆக்டிவிட்டி பேஸ்ட் எஜுகேஷன் நிறையா இருக்குது. என்ன ப்ராப்ளம்னா she is able to manage most of the days. She'll be out shoot அது இதுன்ட்டு பாதி நாள் ஸ்கூலுக்கு வரமாட்டா.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
பட் then அதையெல்லாம் மீறி how she is managing போத்துங்கிறது தான் அங்கே டேலண்ட் இருக்கு.
Super ma'am, thank you.
பேச்சு போட்டிக்கு பதிலா பாட்டு போட்டி வச்சிருந்தாங்கன்னா நம்ம இசை கப்பு கொண்டு வந்திருப்பா.
டான்ஸ்ல Kaby அடிச்சுக்கவே முடியாதுப்பா.
டேலண்ட்லாம் என்னமோ இங்க தான் இருக்கு, ஆனா பேரு மட்டும் அவங்களுக்கு போகுது.
பேச்சு போட்டிக்கு பேசாம அழுதே ஒருத்தி பாப்புலர் ஆனானா அது நம்ம Water Tank மட்டும்தான்.
ஏ, உன்னால அழ முடியுமா? உன்னால அழ முடியுமா?
என்னால முடியாதுப்பா. சுவிட்ச் போட்ட மாதிரி அழறதுக்கு அவளால மட்டும் தான் முடியும். அதனாலதான் அவளுக்கு அந்த பேரு. ஏய் Kaby, நீ ஒரு டான்ஸ் ஆட.
சரி, அப்ப நீ பாடு.
ஏய் ஜிங்கிலி ஜிங்கிலி ஜிலுக்கி போட்டு ஜிலு ஜிலுக்கிற ரவிக்க போட்டு எங்க நீயும் கிளம்பி போற சொல்லு வேகமா, நானும் பேசிக்கிட்டு துணைக்கு வரேன் கண்ணே போவம்மா. ஜிங் சிக்கா கிச்சிக்கா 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 ஜிங் சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா.
எல்லாம் என்ன பண்ணுகிறீங்க? வெண்ணிலா இருக்கா?
நீ சொன்ன மாதிரி பாப்புலர் ஆயிட்டா பாரு. குருவி சாரே வந்து கேக்குறாரு.
வெண்ணிலா இருக்கா இல்லையா?
ஏ, குருவி சார் கேக்குறாருல, வெண்ணிலாவை காட்டுடி.
இந்த
என்ன இது?
வெண்ணிலாவத்தானா கையில புடிச்சேன் இந்த குருவி சாருக்காக.
எங்க
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
என்ன வெண்ணிலாவை கேட்டா பாட்டு பாடி கலாய்க்கிறீங்களா?
என்ன குருவி, என்ன கோச்சுக்கிறீங்க?
என்னது அண்ணனா?
ஆமா அண்ணன், என்ன மாதிரி அண்ணா இல்லாத தங்கச்சிங்களுக்கெல்லாம் நீங்க தானே அண்ணன்.
இது வேலைக்கு ஆகாது. வெண்ணிலா வந்தா எச்சம் பார்க்கணும்னு சொன்னாருன்னு சொல்லு.
இரு குருவிண்ணா, எங்க ஓடுற?
எபார், தேவையில்லாம என் பேச்சுக்கு வராதீங்க. நானும் உங்க பேச்சுக்கு வரமாட்டேன். கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன், நீங்களும் வராதீங்க.
பொறுங்கண்ணா, ஒரு சின்ன உதவி.
என்ன உதவி?
நீங்க தான் வட்டி கூடுறீங்களாமே.
அதெல்லாம் இல்லையே. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
கட்டூரு நோட்டெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. ஒரு 250 ரூபா கடனா கொடுத்தீங்கன்னா 2 மாசம் திருப்பி தந்துருவோம்.
ஆமாண்ணா, நாங்களா பள்ளிக்கூடத்து பசங்க, வட்டிக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்கண்ணா.
உங்க நக்கலுக்கு அளவேலாம் போயிடுச்சு, ஆளை விடுங்க.
நீங்க தான் அடுத்த ஹெச்எம்னு எல்லாம் பேசிக்கிறாங்க, உண்மையா என்ன?
இந்த மேட்ரு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா?
அப்ப அது உண்மையான?
ஆமா ஆமா, அந்த தமிழுக்கும் ஹீரோவுக்கும் தெரியாது, யாரும் சொல்லிடாதீங்கன்னா.
அண்ணே, நீங்க எச்சம் ஆயிட்டீங்கன்னா எங்களுக்கு பாஸ் மார்க் போடுவீங்களா அண்ணே?
படிச்சாதான் பாஸ்.
என்னண்ணா இவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருக்கீங்க?
முடியாதுன்னா முடியாதுதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ ஒரு யங் கப்புளோட உட்காந்துருக்கோம். அது வேற யாருமே இல்லைங்க, நம்ம கேபியோட அம்மா அப்பா தான். அம்மா, ஃபர்ஸ்ட் வந்து என்னோட கொஸ்டின் வந்து உங்ககிட்ட தான்மா. நான் வந்து Kaby கிட்ட வந்து ஃபர்ஸ்ட்டு கேட்டிருந்தேன், இந்த மாதிரி வந்து உனக்கு வந்து ஷூட்டிங்க்கெலாம் வந்து யார் வந்து உனக்கு அவ்வளோ சப்போர்ட்டு தரா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்த போது அவங்க ஃபஸ்ட்டு என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு எல்லாமே வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே,
நான் வந்து ஷூட்டிங் போனாலும் சரி, முன்னாடி வெளில எங்கேயா டப்பிங் போனாலும் சரி, எங்கள் அம்மா தான் என் கூடயே வருவாங்கன்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. சரி, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்கள் அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் சப்போர்ட் கொடுத்தீங்கம்மா?
ஆக்சுவலி ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் இவளுக்கு இந்த டான்ஸ் காம்படிஷன் மூலமாக இந்த மீடியாவில் நாங்கள் என்டர் பண்ணியிருந்தோம். அது வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது இவளுக்கு டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்ததால சரி அவளுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது. அப்போது எனக்கு வந்து சில பீப்புள் மீடியாவில் இருக்கவங்க கொடுத்த அட்வைஸ் என்னென்னா, இந்த எஸ்பெஷலி கேர்ள் சில்ட்ரன் போது ஒரு அம்மா கூட இருந்து கைடன்ஸோடு போனாதான் அவங்க போகிற இடத்துலையும் சரி எப்படி பழகுறாங்க, இல்லை எப்படி அந்த ஆக்ட் பண்ணுறது, ஒரு டான்ஸ் எல்லாமே ஒரு கரெக்டான இதில் போகணும்னு சொன்னதால நான் என் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். நான் ஆக்சுவலாக அவளுக்காக தான் ரிசைன் பண்ணது.
சூப்பர்
அப்போ ஆரம்பிச்சது தான் ஒரு பையனை ஒரு 3-4 இயர்ஸாக டான்ஸு, மூவி, அப்புறம் Serial அப்படின்னு போயிட்டு இருக்கிறது. மார்னிங் அவ கூட ஷூட்டுக்கு போனேன்னா நைட்டு லேட் நைட் ஆனாலும் சரி, இல்லை நெக்ஸ்ட் டே ஐ மீன் ஆனாலும் கூடயே இருந்து நான் கூட்டிகிட்டு வர்றது என்னோட மெயின் ஒர்க் ஆச்சு. ஸோ வீட்டில் எனக்கு ஃபுல் சப்போர்ட், என்னோட ஹஸ்பண்டு, என் பையன், சமைக்கிறனோ இல்லையோ அவங்க பார்த்துப்பாங்க எல்லாத்தையும்.
சூப்பர். ஓகே. ஃபஸ்ட்டு வந்து நம்ம Kaby வந்து 7Cல ஆக்ட் பண்ணுறா அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச உடனே நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அங்கிள்?
ஓகே, ஆக்சுவலி சீரியல்னும் போது ஃபர்ஸ்ட் நாங்கள் யோசிச்சது வந்து ஸ்கூலில் எப்படி அடிவாங்க. Because மற்ற வந்து மூவினா கூட ஒரு 3-4 டேஸ் வரும், அதுக்கும் ஸ்ப்ரெட் அவுட் ஆகும். பட் சீரியல்னும் போது கொஞ்சம் மோர் கண்டினியூஸாக இருக்கும். அதுவும் இவங்க அப்பயே சொல்லியிருந்தாங்க 1 இயர் ஆகும்ன்ட்டு. ஆக்சுவலி 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது அப்பயே எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் வந்து எஜுகேஷன் எப்படி அடி வாங்கும், because அவள் சிபிஎஸ்சி ஸ்கூலில் இருந்தா. ஸோ அப்படி பார்த்துட்டு தென் கொஞ்சம் பிளான் பண்ணி தான் பண்ணோம். ஸ்கூலில் போய் பேசணும், ஸ்கூல்லையும் இன்ஃபார்ம் பண்ணோம், இவகிட்டையும் பேசணும். அப்புறம் எல்லாரும் டிசைட் பண்ணி ஓகே ஒரு மாதிரி பிளான்டு இது மாதிரி தான் பண்ண முடியும். ஓகே இந்த நாள் லீவ் எடுக்கலாம், இது மாதிரி எடுக்க முடியாது. ஐ மீன் நிறைய பிளானிங் இருந்தது.
உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு கேள்வி, நம்ம கேபிக்கு வேற என்ன ஸ்பெஷலான டேலண்ட் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்டிங்கை தவிர
ஆக்டிங்கை தவிர.
Dance.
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 Chocolate baby நானே, இது டாலர் கொட்டும் மீனே, ஒற்றை டிக்கெட் ஒன்று முழு உலகம் சுற்றுவேனே. சாட்டர்டே நான் நோ நோ, அட சண்டே நாளும் நோ நோ, நான் சமத்த பொண்ணு தானோ, அட சத்தியமா நோ நோ, நான் வர்ஜின் பொண்ணு தானா, ஹே என்னை யாரும் கேட்டா நானாவ சொல்ல மாட்டேன், வெக்கப்பட்டு போவேன். என் வயசை யாரும் கேட்டா நான் வாயை திறக்க மாட்டேன், என் மனசை யாரும் கேட்டா நான் மாட்டேன், நான் மாட்டேன். என ஊரே பாக்குது, என் செல் நம்பர் தேடுது, செம ஃபிகர்னு சொல்லுது, சும்மா தடவிட எங்குது, டாலர்கள் குவியுது.
சிட்டு சிட்டு குருவி கந்த வானத்துல பட்டுருக்க விரிக்க சொல்லி தரணுமா? சிட்டு சிட்டு குருவி கந்த வானத்துல பட்டுருக்க விரிக்க சொல்லி தரணுமா? முட்டு விட்டு விரிஞ்சிருக்கும் பூவுக்குள்ள சொட்டுந்தேன வண்டுகளுக்கு காட்டணுமா? பறவை போலவே எங்கும் பறக்கும் மனசெல்லாம், ஒரு பறவை போலவே பறக்கும் மனசெல்லாம் பூத்து குலுங்குதே.
ஹலோ வியூவர்ஸ், நம்ம 7C ஃபேர்வெல்ல நம்ம 7Cல இருக்க இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் நம்ம பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்க. அவங்க வேற யாருமே இல்லைங்க, நம்மளோட டால்டா. ஹாய் டால்டா.
ஹாய்ண்ணா.
சரி டால்டா, உங்களோட ரியல் நேம் என்ன?
என்னோட ரியல் நேம் வந்து காவ்யா, கேரக்டர் நேம் வந்து காவ்யா.
சரி ஓகே, டால்டா என்கிற காவ்யா, உங்க கேரக்டர் பத்தி சொல்லுங்க.
என் கேரக்டர் வந்து நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவ. எனக்கு வந்து ரன்னிங் ரேஸ்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் எனக்கு வந்து ஷூ கூட வாங்க முடியாத ஒரு நிலைமை. அப்போ ஸ்டாலின் சாரும் சம்யுக்தா மிஸ்ஸும் எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுதான் என்னோட கேரக்டர்.
வா. உனக்கு என்ன?
மிஸ்
இப்பதான் ஒருத்தன் வந்து இதுல நான் கலந்துக்கல, ஆளை விடுங்கன்னு சொன்னான். நீயும் பாத்தானே சொல்ல போற? அதானே?
ஆமா மிஸ்.
என்ன விளையாடுறீங்களா? எல்லாரும் எதுக்கு என்ன வர வச்சீங்க? இப்படி பாதியிலே ஓடுறதுக்கா? கலந்துக்கலனா செலக்ட் பண்றப்பவே சொல்லலாம்ல, எதுக்கு இப்ப இப்படி வந்து சொல்றீங்க? இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? அழாத, எனக்கு அழற பொண்ணுங்களை பிடிக்காது. பொண்ணுங்கனாலே அழணும்ல.
இல்ல மிஸ்.
என்ன படிக்கணுமா?
இல்ல மிஸ்.
அப்புறம் சொல்லு.
ஷூ வாங்க வசதி இல்ல மிஸ்.
இப்போ அதுக்காகவா வரலன்னு சொல்ற? ஹே லூசு, நம்ம ஊர்ல கிரிக்கெட் ஆடுறவங்களை தவிர எல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸும் கஷ்டப்படுறவங்க தான்.
இந்தியாக்காக பதக்கம் ஜெயிச்சுட்டு திரும்பி வரவங்கள வரவேற்கிறதுக்கு கூட யாருமே இல்லாம ஆட்டோல வீட்டுக்கு போனவங்க கூட இருக்காங்க. நல்ல சாப்பாடு இல்லாம, வீடு இல்லாம, ட்ரெஸ் இல்லாம, ஷூ இல்லாம எவ்வளவு பேர் சாதிச்சிருக்காங்க தெரியுமா? ட்ரெயின்ல செகண்ட் கிளாஸ்ல போற நேஷனல் டீம் பிளேயர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் சாதாரண மேட்டர். ஷூ ஒன்னும் தேவையில்ல, வந்து கலந்துக்கோ. ஷூ போட்டுட்டு தான் பிரைஸ வின் பண்ணணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல. நீ அந்த ஷூவே பிரைஸா வின் பண்ணு, அப்போதான் அதோட அருமை உனக்கு தெரியும். கஷ்டப்படுறவங்க தான் சாதிச்சிருக்காங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸோட தலையெழுத்து அது. நீயும் கண்டிப்பா வின் பண்ணுவ. போ.
ஆமா, இப்போ வந்து 7Cல வந்து நம்ம காவியா வந்து ஆக்ட் பண்றதை பார்த்துட்டு உங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, அது மட்டும் இல்லாம உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் என்னமா சொன்னாங்க?
எல்லாம் கேட்டாங்க, எப்படி போனா, எப்படி செலக்ட் ஆனா, எப்படி நல்லா பண்ணுறாளே, எனக்கு இது பண்ணாங்க சொல்லி கேட்டாங்க சார். எல்லாரும் அப்படியா நல்லா பண்ணுறாளாப்பா, நல்லா பண்ணுறாப்பா. நான் நினைக்கவே இல்லை காவியாவா, நினைக்கவே இல்லை. நான் காவியா நினைச்ச பார்த்தா காவியா நல்லா ஆக்டிங் கொடுக்குற, நல்லா பண்ணுறாப்பா.
அம்மா, இப்ப நம்ம காவியா வந்து எந்த விதமான ஒரு சினிமா பேக்ரவுண்டுமே இல்லாம 7Cல வந்து இவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு மெயினா என்னம்மா காரணம்?
அந்த பொண்ணு டேலண்ட் இருக்குது சார், டேலண்ட் இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது.
Okay
நான் போகணும், நான் நடிக்கணுமா அப்படின்னு சொல்லி டேலண்ட் இருக்குது.
okay
Vijay TV அவங்களும் நாங்கள் ஒன்றும் தயார்படுத்தல, அதுவே எல்லாமே டேலண்ட்டாக வந்திருக்கு.
okay okay super. அப்போ வந்து
Vijay TV டேரக்டர் சார் எல்லாமே எம்பீர் பண்ணிட்டு எல்லாம் இது முன்னாடி கொடுத்துருந்தாங்க.
ஸோ அப்போ வந்து அந்த கேரக்டர் வந்து அவ அவ்வளோ நல்லா வந்து ஆக்ட் பண்றதுக்கு அவ என்னெல்லாமா கஷ்டப்பட்டா அதை சொல்ல முடியுமா?
வீட்டில் வந்துட்டு கண்ணாடி முன்னாடி நிற்பான், இப்படி ஆக்டிங் பண்ணுவான்.
ஆ
இந்த மாதிரி பண்ண எப்படி இருக்குமா, இந்த மாதிரி பண்ண இப்படி நல்லா இருக்குமா, இந்த பேச நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி காமிப்பான் என்கிட்ட.
ஓகே ஓகே.
இது நல்லா இருக்கு காவியா, இது நல்லா இந்த மாதிரி பண்ணல நல்லா இருக்கு காவியான்னு சொல்லுவேன் நானும். ஆ சரி சரிம்மான்னு சொல்லுவேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னடா பயில எங்க போறாங்க?
கை கழுவு போங்க.
நம்ம மட்டும் ஏன்டா இதெல்லாம் பண்றதே இல்ல?
அதான் சாப்பிட்டு கை கழுவுனால ஃப்ரீயா விடு.
கைபாம், ஒரு சின்ன செக்கிங் போடுவோமா?
டேய், அங்களே அந்த பிரிக்க போறாங்க, கேட்டோன்னு தர போறாங்க, அதுக்கு எதுக்குடா செக்கிங்க?
சும்மா தாண்டா கைபாமே, திருட்டு மாங்காய் சாப்பிடுற மாதிரி திருடி சாப்பிட்டா தானே டேஸ்டா இருக்கும்.
டேய், குழந்தை ஆசைப்படுது, Minnal சார்ஜ்.
அது பேர் சார்ஜ் இல்ல, சர்ச்.
ஏதோ ஒண்ணு விடு.
இந்தாடா.
ஏய் டால்டாதுடா. டேய் அது பாவம்டா, பழையதான் கொண்டு வந்திருக்கோம், ஓபன் பண்ணாத விட்டுரு.
ஏன் பழையதானா சாப்பிட முடியாதா?
டேய் பிரிடா.
என்னடா பாக்ஸ் தக்கையா இருக்கே?
சும்மா பிரி. ஒண்ணுமே கொண்டு வரலடா.
ஆமாண்டா, பாவம்டா.
Minnal, முதல்ல அதை மூடு. ஆபரேஷன்
அண்டர்வேர்.
ஏய் என்னடி சாப்பாடு கொண்டு வந்திருக்கா?
ஏய் சாப்பிடலாண்டி.
எனக்கு பசிக்கலப்பா.
பசிக்கலையா? சாயங்காலம் பிடி பீரியட் இருக்கு, வெறும் வயித்தோட இருந்தா மயக்கம் தான் வரும்.
இல்லடி, காலைல சாப்பிட்டது நெஞ்சுக்குள்ளேயே இருக்கு.
கொஞ்சம் சாப்பிடுறீ.
இல்லடி வேணாம்.
எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்றா.
அதாண்டி எனக்கும் தெரியல, ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு அவ மட்டும் தனியா போய் உட்காந்து மொக்குவா.
அப்படி இல்லப்பா.
அப்ப ஒழுங்கு மரியாதை இங்கேயே உட்காந்து சாப்பிடு.
ஏய் முடியலன்னு சொல்றால விட, பசிக்காம சாப்பிட்டா ரொம்ப கஷ்டம்தான்.
எனக்கு என்னமோ மாதிரி இருக்குடி. நான் கொஞ்ச நேரம் கிளாஸ்ல போய் ரெஸ்ட் எடுக்கவா?
டால்டா எப்படி கிளாஸ்ல போய் தூங்க தானே போற, கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு போயேன்.
அது வந்து அம்மா என்ன பண்ணாங்கன்னு தெரியலடா.
எதுவா இருந்தாலும் ஓகே டால்டா, கொஞ்சம் குடு.
இல்லடா, இத போய் ரேஷன் அரிசியில பண்ணிருப்பாங்க, அவ்வளவா நல்லா இருக்காதுடா.
பரவாயில்ல குடு டால்டா.
நான் அப்புறமா பசிச்சதுன்னா நான் சாப்பிட்றேன்டா.
கொஞ்சம் குடு டால்டா.
ஏய் அவன் தான் கேக்குறால, கொஞ்சம் கொடுத்துட்டு நீயும் சாப்பிடுறீ, வயித்த காய போடுற.
அட குடு டால்டா. ஏய் முட்டடா.
ஏய் இதுக்குதான் இவ்வளவு டிராமா போட்டியா?
நிஜமாவே இதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுப்பா.
நம்பிட்டோம்டி நம்பிட்டோம். மரியாதையா எனக்கு ஒரு முட்டையை கொடு.
நானும் ஒரு முட்டை எடுத்துக்கிறேன்ப்பா.
ஹே அதான் உன் டிராமா தெரிஞ்சு போச்சுல, அப்புறம் என்ன, எடுத்து சாப்பிடுடி.
எப்படி முட்டை வந்திருக்கும்?